ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான புதிர்களை பற்றிய பதிவை பார்க்கலாம். இது ஒரு உடல் உறுப்பு. இரண்டு படங்களையும் இணைத்து விடையை சொல்லுங்கள். முதலாவது இருக்கும் படம் காகம், இரண்டாவது இருக்கும் படம் ஒரு நபர் துப்புகிறார். முதல் படத்திலிருந்து கா என்ற எழுத்தும் இரண்டாவது படத்தில் து என்ற எழுத்தையும் சேர்த்தால் காது என்று கிடைக்கிறது. இது உடல் உறுப்பு காது. இது என்ன பூச்சி என்பதை கண்டுபிடியுங்கள். முதல் படம் நவதானியங்கள், இரண்டாவது படம் தைக்கும் வேலை நடைபெறுகிறது. இதற்கான விடை நத்தை. நவதானியங்களிலிருந்து நா, தைக்கும் பணியிலிருந்து தை இரண்டையும் சேர்க்கும் போது நத்தை என்ற பூச்சி கிடைக்கிறது. இது ஒரு அணிகலன். இதற்கான விடையை கண்டுபிடியுங்கள். மூன்று படம் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் படம் ஒரு சிறிய குடிசை வீடு, இரண்டாம் படம் டீ கப், மூன்றாம் படம் இரண்டு கைகள். முதல் படத்தை தவிர்த்துவிட்டு இரண்டாம் மற்றும் மூன்றாம் படத்தை பார்த்தீர்கள் என்றால் டி என்று வருகிறது. முதலில் இருக்கிறது கொட்டகை, அதில் சேர்க்கும் போது அட்டிகை என்ற அணிகலனாது கிடைக்கிறது. சரியான விடை அட்டிகை. இது என்ன உணவு? இதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் இமேஜை நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா தான் கண்டுபிடிக்க முடியும். முதல்ல இருக்கிறது தண்ணி பைப்பு, ரெண்டாவது இருக்கிறது சாக்லேட். சரியான விடையை கண்டுபிடியுங்கள். இது என்ன உணவு என்ற கேள்விக்கு முதலில் இருக்கிறது குழாய். இரண்டாவது இருக்கக்கூடிய படம் ஒரு சாக்லேட்டை இரண்டாக பிடுகிறார்கள், பிடுவது. அதாவது புட்டு சாக்லேட்டை திங்க போறாங்க. ரெண்டையும் சேர்க்கும் போது குழாய் புட்டு இதற்கான விடை. அடுத்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான புதிர் தான். முதல்ல இருக்கிறது சூட்கேஸ், ரெண்டாவது இருக்கிறது டிக். இது ஒரு ஸ்வீட், இதை கண்டுபிடியுங்கள். முதல்ல இருக்கக்கூடிய இமேஜிலிருந்து சூட்கேஸிலிருந்து கேஸ் எடுத்துக்கலாம். ரெண்டாவது இருக்கக்கூடிய இமேஜ் சரி, ரெண்டையும் சேர்த்தால் கேசரி. இது என்ன பழம்? எல்லாருமே ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. முதல்ல இருக்கிறது தார் ரோடு போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவது பூசணிக்காய் இருக்கு.
இது என்ன பழம் என்ற கேள்விக்கு விடை முதல்ல இருக்கிறது தார் ரோடு, ரெண்டாவது இருக்கிறது பூசணி. ரெண்டையும் சேர்க்கும் போது தர்பூசணி அப்படிங்கிற பதில் கிடைக்கிறது. இது ஒரு மாவட்டத்தின் பெயர். என்ன மாவட்டம் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. முதல்ல இருக்கக்கூடிய இமேஜ், ரெண்டாவது இருக்கக்கூடிய இமேஜ் ஒரு வில்லேஜோடைய படத்தை காட்டியிருக்காங்க. ஒரு சிட்டின்னு கூட எடுத்துக்கலாம். இதற்கான விடை முதல்ல இருக்கிறது கடல், ரெண்டாவது இருக்கிறது ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா கடலூர். இது ஒரு காய். என்ன காய் என்று கண்டுபிடியுங்கள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது வெண்ணெய், ரெண்டாவது படம் டை அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, மூணாவது பெரிய நெல்லிக்காய் இருக்கு. இது ஒரு காய். இந்த கேள்விக்கான பதில் வெண்டைக்காய். ஃபர்ஸ்ட் இமேஜில் வெண்ணெய் இருக்கு, ரெண்டாவது இமேஜில் டை இருக்கு, மூன்றாவது இமேஜில் காய் இருக்கு. மூணையும் சேர்த்தோம்னா வெண்டைக்காய். இது ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை என்று கண்டுபிடியுங்கள். முதலாவது இமேஜில் ஒரு முகம் இருக்கு, ரெண்டாவது வரி குதிரை இருக்கு. ரெண்டத்தையும் சேர்த்து பார்க்கும்போது முகவரி. இது ஒரு விலங்கு. என்ன விலங்கு அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. முதல்ல இருக்கக்கூடிய இமேஜ் ஒரு மனுஷன் கோபத்தில் கத்திக்கிட்டு இருக்காப்புல. ரெண்டாவது இருக்கக்கூடிய இமேஜில் ஒரு பொண்ணு ஐலைனரை போட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு விலங்கு. இந்த கேள்விக்கான பதில் முதல்ல இருக்கிறது கோபப்பட்ட மனுஷன் ஆணு கத்துறாரு, ரெண்டாவது இருக்கவங்க my apply பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டையும் சேர்க்கும் போது ஆமை. இது என்ன பறவை என்று கண்டுபிடியுங்கள். முதல்ல ஒரு சிம்பல் குறி கொடுக்கப்பட்டிருக்கு, ரெண்டாவது தை மாதம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்ன பறவை அப்படிங்கிற கேள்விக்கான பதில் முதல்ல இருக்கிறது ஆணுடைய சிம்பல், ரெண்டாவது இருக்கிறது தை மாதம். ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது ஆந்தை அப்படிங்கிற பறவை நேம் இங்க வருது. இது என்ன நிறம்? முதல் இமேஜ் ஒரு பொண்ணு பிரெக்னண்டா இருக்காங்க, ரெண்டாவது நீல வண்ணத்துல ஒரு பூ இருக்கிறது.
இது என்ன நிறம் என்ற கேள்விக்கு பதில் முத முதல் படத்துல ஒரு பெண் கர்ப்பமா இருக்காங்க. ரெண்டாவது படத்துல பூ இருக்கு. இரண்டையும் சேர்க்கும் போது கருப்பு அப்படிங்கிற விடை கிடைக்குது. இது என்ன பொருள் அப்படின்னு கண்டுபிடிங்க. முதல்ல ஒரு குழந்தை இமேஜ் இருக்கு. ரெண்டாவது ஒரு பெரிய மனுஷன் மிளகாயை தின்னுக்கிட்டு காட்டத்தோட கத்திக்கிட்டு இருக்காரு. இது என்ன பொருள் அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது ஃபர்ஸ்ட் இமேஜில் அந்த குழந்தை தன்னுடைய விரலை கடிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது இமேஜில் காரத்தில் அலறிக்கிட்டு இருக்காரு. ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம்னா கடிகாரம். இது ஒரு விளையாட்டு. என்ன விளையாட்டுன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். முதல் இமேஜில் கூடைகள்லாம் இருக்கு. ரெண்டாவது இமேஜில் பந்து இருக்கு. இது ரொம்பவே சிம்பிளான கேள்வி தான். என்ன விளையாட்டு அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு கூட ரெண்டாவது பந்து ரெண்டையும் சேர்த்தோம்னாவே கூடை பந்து அப்படிங்கிறது வந்துடும். இது ரொம்பவே கஷ்டமான கேள்வி அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு கிழங்கு, கண்டுபிடியுங்கள். முதல்ல இருக்கிறது மதர் தெரசா இமேஜ் இருக்கு. ரெண்டாவது இருக்கிறது மரவள்ளி கிழங்கோட இமேஜ் இருக்கு. ரெண்டையும் சேர்த்து என்ன கிழங்கு அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இது ஒரு கிழங்கு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் மதர் தெரசா அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க கருணையின் திருவுருவம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு கருணை காட்டக்கூடியவங்க. அதிலிருந்து கருணையை எடுத்துக்கலாம். இங்கிட்டு இருக்க மரவள்ளி கிழங்குலேருந்து கிழங்கு எடுத்தோம்னா கருணை கிழங்கு இதற்கான சரியான பதில். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.